வணக்கம். அதிமுகவை ஏன் திட்ட வேண்டும்? ஆதவ் அர்ஜுனா. அதிமுக பாஜக தொடர்ந்து விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணிக்கு தமிழக வெற்றிக் கழகம் செல்லும் என தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அக்கட்சியின் முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றோர்கள் பகிரங்கமாகவே விஜய் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். தம்பி விஜய் எங்களோடு வந்து இணைய வேண்டும், எங்கள் கூட்டணியில் சேர வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என ஒத்த கருத்துடையவர்கள் நாங்களும் தீய சக்தியான திமுகவை வீழ்த்த தொடர்ந்து பாடுபட்டு வருகிறோம். விஜயும் அதைத்தான் கூறி வருகிறார். நாங்கள் இருவரும் ஒருங்கிணைந்தால் திமுகவை வீழ்த்தி விடுவோம் என குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று நயினார் நாகேந்திரன் அவர்களும் பேசியிருந்தார். ஆனால் தமிழக வெற்றிக் கழகமோ பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என ஏற்கனவே கூறியிருந்தார்கள். இருப்பினும் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐடி விங்கின் இணைச் செயலாளரான நிர்மல் குமார் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்பதை எங்கள் கட்சியின் தலைவர் தெளிவாக கூறிவிட்டார். இருந்தாலும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க உள்ளோம் என்று தொடர்ந்து பல்வேறு விதமான ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளியிட்டு வருகிறது. அதுபோன்ற எண்ணம் எங்களுக்கு துளிகூட இல்லை. நாங்கள் எக்காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இது பற்றி தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து தெரிவித்த போது, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்தான், அவருக்குத்தான் அனைத்து அதிகாரமும் உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது விஜய் எங்காவது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என குறிப்பிட்டிருந்தாரா? அப்படி அவர் ஒரு இடத்தில் கூட கூறவில்லை. எனவே அதிமுக பாஜக கூட்டணிக்குள் விஜய் வருவார் என குறிப்பிட்டிருந்தார். இதன் பின்புதான் விஜய் அவர்கள் தங்கள் கட்சியின் தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளரான ஆதவ் அர்ஜுனாவை அழைத்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்பதை தெளிவாக கூறிவிடுங்கள் என கூறியதாகவும், அதன் பின்புதான் நேற்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தினார் என்றும், இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் முதன்மை எதிரி திமுக, கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி, மாநிலத்தில் திமுகவை எதிர்க்கின்றோம், மத்தியில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கின்றோம், நாங்கள் அவர்களை எதிர்த்துத்தான் அரசியல் செய்து வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி அவர்களோடு கூட்டணி வைப்போம்? இதை நாங்கள் ஒருபோதும் கூறவில்லை. பாரதிய ஜனதா கட்சியோடோ அல்லது திமுகவோடோ கூட்டணி அமைக்க மாட்டோம் என தெளிவாக உங்களிடம் கூறிவிடுகிறேன். மேலும் ஒரு சில ஊடகங்கள் தொடர்ந்து நாங்கள் அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம், பாரதிய ஜனதா கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் என கூறுகிறார்கள். இது எல்லளவும் உண்மை இல்லை. மேலும் அதிமுகவை நாங்கள் விமர்சனம் செய்யவில்லை, நாங்கள் கூட்டணி அமைப்பதற்காகத்தான் அதிமுகவை விமர்சனம் செய்யவில்லை என ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். அதிமுக மக்களால் நிராகரிக்கப்பட்ட கட்சி, தொடர் தோல்வியில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய கட்சி, மக்களே ஏற்றுக்கொள்ளாத ஒரு கட்சி, மக்கள் அங்கீகரிக்காததால் தொடர்ந்து வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்களை நாங்கள் ஏன் திட்ட வேண்டும்? அவர்களை திட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. தற்பொழுது டைம் லைனில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுக, தமிழக வெற்றிக் கழகம்தான்.
ஆளும் கட்சியாகவும் திமுக இருக்கிறது. இந்த திமுக ஆட்சியில் ஊழல் மலிந்து கிடக்கின்றது. பெண்களுக்கு தொடர்ந்து பாலியல் தொந்தரவு அதிகரித்துள்ளது. பெண்கள் பாதுகாப்பாக இல்லை. மேலும் விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பெட்ரோல் உயர்வு என தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வெற்று மாடல் அரசாக செயல்பட்டு வரக்கூடிய திமுக திராவிட மாடல் அரசு என கூறிக்கொண்டாலும் கூட அவர்கள் இதுவரையிலும் கூறிய எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை. அவர்களை விமர்சனம் செய்வதில் ஒரு அர்த்தம் உள்ளது. தோற்றுப்போன அதிமுகவை நாங்கள் ஏன் விமர்சனம் செய்ய வேண்டும் என கேள்வி எழுப்பி இருந்தார். நன்றி.